திரு பிரகாஷ், எப்படி பார்க்குறீங்க இதனுடைய அரசியலை?
அதாவது சார், இந்த எல்லா போராட்டமும் பாட்டாளி மக்கள் கட்சி தான் செஞ்சுது அப்படின்றது இல்லையா?
ம்
இப்போ இந்த பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு, இது ஆக்சுவலாக இந்த பிரச்சனை வர்றதுக்கு காரணமே அப்போ வந்து பழங்குடியினர் தொடர்பான ஒரு இடஒதுக்கீடை வந்து எடுக்கணும், சென்சஸ் எடுக்கணும் அப்படின்னு ஒரு உத்தரவு மத்திய அரசுலேருந்து வந்தது.
ம்
அப்போது வந்து எடப்பாடி அரசு தான் இருந்தது. அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி என்ன சொன்னதுன்னா, அந்த பழங்குடியினர், அதாவது அந்த சீர்மரபினர், ரைட், சீர்மரபினர், எக்ஸாக்ட்லி ரவீந்திரன் துரைசாமி எடுத்து
சீர்மரபினர்.
டிஎன்சி ம்
சீர்மரபினர் கணக்கெடுப்பு எடுத்தால் சட்டம் ஒழுங்கு கெட்டுவிடும் அப்படின்னு சொன்னது டாக்டர் ராமதாஸ்.
ம்
அதுக்கப்புறம் தான் அந்த டென் பாயிண்ட் ஃபைவ்க்குள்ளேயே போகிறாங்க இவங்க, ரைட்டுங்களா?
ம் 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 ம்
இல்ல
அருந்ததியினர் இடஒதுக்கீடு, அருந்ததியினர் இடஒதுக்கீடு, இஸ்லாமியர்,
ம் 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 நான் வர வரேன் திரு கணேஷ், இப்போ தான் ஆரம்பிச்சிருக்காரு, முடிச்ச உடனே சொல்லுங்கள்.
ஆ ரைட், அவர் சொல்லி முடிக்கிட்டு அதுக்கு நான் பதில் சொல்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ரைட், சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல் ஆ சொல்லுங்கள் பிரகாஷ்.
அவர் சொல்லி முடிக்கிட்டு நான் பதில் சொல்றேன், நோ ப்ராப்ளம். அவர் சொன்னது கரெக்ட் தான், அறிக்கை கொடுத்தது ஐயா தான், நான் அது பதில் சொல்றேன்.
ஆ ஓகே. ஆ பிரகாஷ்.
அப்போ இவங்க தான் எல்லா இடஒதுக்கீடுக்கும் காரணம்னு சொல்கிறாங்க இல்லையா, மார்த்தட்டுறாங்க இல்லையா?
ம் ம்
ஏன் சீர்மரபினர் இடஒதுக்கீடு யார் எடுக்கிறா தெரியுமா? Central government.
ம்
சென்ட்ரல் கவர்மெண்ட் எடுத்தா அந்த இடஒதுக்கீடு கணக்கீடுக்கு டாக்டர் ஐயா எதிர்ப்பு தெரிவித்து அதோட அமல்கமேஷனில் வந்தது தான் டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இடஒதுக்கீடு, ரைட்டுங்களா?
ம் ம்
அது வந்து எந்த டேட்டா பேஸ் கொடுக்கணும்னு சொல்கிறார் இல்லையா?
ம்
டேட்டா பேஸ் இல்லாதனால தானே போச்சு, டேட்டா பேஸ் கொடுக்கணுன்றார் இல்லையா? இப்போது அருந்ததியினர் இடஒதுக்கீடும் இஸ்லாமியர் இடஒதுக்கீடும் ஏன் நின்றுச்சு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதுக்கான டேட்டா பேஸ் ரெண்டாயிரத்தி ஒன்று சென்சஸ் பை சென்ட்ரல் கவர்மெண்ட், ரைட்டுங்களா?
ம் ம்
நீங்கள் வந்து டேட்டா கலெக்ட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம், எல்லாம் பூ வைக்கலாம், பொட்டு வைக்கலாம், எல்லாம் பண்ணலாம், ஆனால் கல்யாணம் பண்ண முடியாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி இந்த கலெக்ஷன் ஆஃப் டேட்டாஸ் எல்லாமே இப்போ ஜார்க்கண்டு ஒன்றும் இல்லை, பீகாரு ஒன்றும் இல்லை. அஃப்கோர்ஸ் பீகாரில் வந்து நிதிஷ்குமார் இன்னைக்கு ஜெயிக்கிறதுக்கு காரணம் அவர் வந்து சாதிவாரியான இடஒதுக்கீடுக்கு அவர் போனது, அதுக்காக அவர் இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறதும் தான். பாஜக அதுக்கு எதிரான கட்சியாக அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நிற்கிறதுனால தான் நிதிஷோட ட்ராவல் வந்து அந்த இடத்துல பீகாரில் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ரைட்டுங்களா?
ம் ம்
இந்த பத்து புள்ளி அஞ்சு சதவீத இந்த கள்ளக்குறிச்சியில் வரும்பொழுது தான் இவங்க இந்த இஷ்யூவை எடுப்பாங்க. திமுக வந்து அதுக்கு எதிரான கட்சி, திமுக இடஒதுக்கீடுக்காக எப்படிலாம் போராடி நின்ன கட்சி, எப்படிலாம் கொடுத்தாரு. எம்ஜிஆர் வந்து எல்லாரோடையும் சேர்த்து வச்சு அவர் பா பாமக உட்பட வன்னியர் சங்கத்தை பார்த்த அவரோட நடைமுறைன்னா, கலைஞரோட நடைமுறைன்னா, அதுக்குள்ள கலைஞரோட ஒர்க்குன்னா அதெல்லாம் வந்து டிஃப்ரெண்ட்டு.
ம்
ஜெயலலிதா அம்மா வந்து சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்டை தூக்கி நைன்த்து ஷெட்யூலுக்கு கொண்டு போயிட்டு இடஒதுக்கீடில் திராவிட இயக்கங்கள் வரலாறு படைச்சிருக்கு. ரெண்டு திராவிட இயக்கமே வரலாறு படைச்சிருக்கு. இந்த ட்ராவலுக்குள்ள இப்போது ஸ்டாலின் கேட்குறது என்னன்னா, நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்டை ஏர்ஜ் பண்ணுறோம். இப்போ நீட்டை நம்ம முதல்ல எதிர்த்தோம்.
ம்
இன்னைக்கு கேரள சட்டமன்றத்தில் நீட்டுக்கு எதிரான தீர்மானம் பெரும்பான்மையாக நிறைவேறி இருக்கு கேரள சட்டமன்றத்தில்.
ம் ம்
ஸோ இந்த கருத்துருவாக்கம் என்பது உதவும், அந்த அடிப்படையில் தான் போகணுமே தவிர, இப்போ டென் பாயிண்ட் ஃபைவுக்கு அதிமுக போனதுனால அதிமுக சஃபர் பண்ண லாஸ் வந்து தென் மாநில தென் மாவட்டங்களில் அதிகம், மிக மிக அதிகம். அதை தாண்டி இவங்க வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படின்னும் போது ஒரு லார்ஜர் சென்சஸ் எடுத்துட்டு அதில் இடஒதுக்கீடு நாங்கள் தரோம்.
இல்லை, அதுதான் பந்தை கடத்தி விடுற வேலை தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. இவராலேயே அதை எடுக்க முடியும். எடுத்து வெறும் டேட்டா மட்டும் தானே, அதை எடுக்கிறதுல என்ன சிக்கல்?
சார் டேட்டா கேளுங்க, ஒரே ஒரு நிமிஷம் சார்.
அப்ப கொடுக்க கூடாதுங்கிறதா உங்களுடைய நோக்கமா இருக்குன்னு தான் அவங்களுடைய ஆர்குமெண்ட்.
டேட்டா எடுத்துட்டு நீங்கள் இடஒதுக்கீடுக்கு போனீங்கன்னா டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டில் சுப்ரீம் கோர்ட்டில் கேட்ட அதே கேஸ் தான், அதே டா உங்களுடைய டேட்டா பேஸ் என்ன, வேலிட் டேட்டா பேஸா அப்படின்னு தான் கேள்வி வரும்.
ம் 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 ம்
ஒரு இடஒதுக்கீடில் சென்சஸில் வேலிட் டேட்டா பேஸ் வரணும்னா அதை மத்திய அரசு எடுக்கக்கூடிய இடஒதுக்கீடு மூலமாக, சாரி மத்திய அரசு எடுக்கக்கூடிய சென்சஸ் மூலமாக தான் வேலிட் டேட்டா பேஸ் வர முடியும்.
ம்
சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்டும் அங்கே தான் நின்றுச்சு. நம்ம நைன்த்து ஷெட்யூலுக்கு நம்ம கொண்டு போகிறதும் அப்படி தான் நம்ம கொண்டு போகிறோம்.
ம் ம்
நமக்கு ஒரு டேட்டா பேஸ் இருந்தது, மத்திய அரசோட டேட்டா பேஸில் தான் நம்ம போயிருக்கோம்.
ம்
இது வரைக்கும் இடஒதுக்கீட்டில் தமிழ்நாடு சக்ஸஸ்ஃபுல்னா அது மத்திய அரசோட டேட்டா பேஸில் போனதுனால தான் சக்ஸஸ்ஃபுல்.
ம்
அப்போது வன்னியர்களுக்கும் இடஒதுக்கீடு கொடுக்கணும்னா பந்தை கடத்தி விடுறது இல்லை சார், பந்து போலர் கையிலேருந்தே வரலையே, போலர் கையில தான் இருக்கு பந்து, பேட்ஸ்மேன் கிட்ட வரலையே, வந்து அடிக்கலன்றது இல்லையே
ம் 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 இல்லைங்க, அவங்க என்ன ரைட். நான் என்ன கேட்குறேன், மூணு வருஷமா திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான ஆட்சி நடக்குது. வன்னியருக்கான இடஒதுக்கீட்டுக்கான எல்லா விஷயத்தையும் அவர் ஒப்புக்கொள்கிறார். ஆனால் இப்பதான் வந்து மத்திய அரசு கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு விஷயத்தை சொல்லி தள்ளி விடுறாரு. மூணு வருஷமா ஏன் மத்திய அரசு நடத்தணுங்கிற ஒரு குரல் அவர்கிட்ட இருந்து வரல? நாங்க பண்றோம், நாங்க பண்ணித்தரோம் அப்படின்னு உறுதிமொழி மட்டும் ஏன் கொடுத்தாருன்னு கேட்குறாங்க.
சார். சார் அப்போது கேளுங்க, அது நல்ல கேள்விதான்.
ம்
அது அஃப்கோர்ஸ் அவர் சொல்லது சொல்ல மறந்தாரா இல்லை இந்த சூழ்நிலையில் அப்படி சொல்கிறாரா அப்படின்றதெல்லாம் வந்து political questions, that's different.
ம் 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 ம்
But ப்ராக்டிக்கலாக ஃபேக்ட்ஃபுல்லாக இது மத்திய அரசு தான் பண்ண முடியும், மத்திய அரசு கிட்ட தான் இருக்குது.
ம்
சார் மேட்சே ஆரம்பிக்கல சார், பாலே போடல சார், பால் அவருக்கு போலர் கையில் தான், போலர் கையில் கூட இல்லை, நடுவர் கையில் இருக்குது பாலு, ரைட்டா?
ம் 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 ம்
அப்போது நீங்கள் போராட வேண்டிய இடம் எங்கே?
ம் ம்
மத்திய அரசுக்கிட்ட. சாதிவாரி கணக்கெடுப்பு சம்பந்தமாக அவ்வளோ பேசுகிற நீங்கள், சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் வராத, இடஒதுக்கீடுக்கும் வராத, மண்டல் கமண்டல்னு சொல்லிட்டு மண்டலுக்கு எதிராக நின்ன ஒரு கட்சியோட சேர்ந்துக்கிட்டு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்தே இருக்கிறோம்னா அப்போ உங்களுடைய கொள்கை என்ன?
ம் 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 இல்லை, அவர் தான் சொல்றாருல, அவங்க எதிரானவங்க, அவங்ககிட்ட கேட்கறதுல அர்த்தம் இல்லை. நீங்க வந்து சமூக நீதி தோழன்னு சொல்லும் போது உங்ககிட்ட தானே கேட்க முடியும். அப்ப நீங்க இரட்டை நிலைப்பாடு எடுக்கிறீங்களான்னு கேட்குறாங்க அவங்க.
அது ரெட்டை நிலைப்பாடு இல்லை சார்.
ம்
சோறு வேவணும் சார், பரிமாறுறதுக்கு சோறு வேகணும், வேக வைக்கணுன்றோம், அரிசி போடுன்றோம், சுடு தண்ணி வையின்றோம்.
ம் சரி, ஓகே. ம் செயல்முறை சரியா இருக்கணும்னு சொல்ல வர்றீங்க. ஒரு Right, okay Ganesh.
செயல்முறை சரியா இருக்கணும். சும்மா உட்காந்து நாங்க இப்படி இருப்போம், நாங்க அப்படி கூட்டணி சேருவோம், அதுக்காக கூட்டணி சேருவோம், அந்த கேஸ்க்காக கூட்டணி சேருவோம், இதெல்லாம் வந்து நீங்க பண்ணலாமே தவிர இதெல்லாம் வந்து இடஒதுக்கீடுன்றது ஒரு சமூக பிரச்சனை, மிகப்பெரிய பிரச்சனை.
இல்ல
எப்படி இஸ்லாமியர்களுக்கும் அருந்ததியர்களுக்கும் சக்சஸ்ஃபுல்லான இடஒதுக்கீடை லான்ச் பண்ண முடிஞ்சது, எப்படி ஜெயலலிதா அம்மா சிக்ஸ்டி நைன் பர்சன்ட்டுக்குள்ளே கொண்டு வர முடிஞ்சது, நைன் ஷெட்யூலுக்கு கொண்டு போக முடிஞ்சது, கெசட்டில் ஏற்ற முடிஞ்சது, காவேரி இஷ்யூ உட்பட எல்லாத்தையும்.
ம் ரைட்,
அப் அப்போ அதுக்கான ஒரு ஃபார்மிடபிள் ஃபைட் வேணும்.
இல்ல இல்ல
சும்மா அந்த கதை
ஓகே
இல்ல
விட்டுக்கிட்டுலாம் இருக்க முடியாது
ஓகே கணேஷ், சுருக்கமா இன்னொரு விருந்தினர் இருக்கார் எனக்கு, சுருக்கமா.
இப்போ அத ஒரு நிமிஷம். எனக்கு மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளரான அண்ணன் பிரகாஷ் அண்ணன் பேசுறது உண்மையிலே வியப்பா இருக்கு. நான் அவர் தான் பேசுறாரா என்ன ஏதுன்றது. ஏன்னு சொன்னா டீநோட்டிஃபைடு கம்யூனிட்டின்ற ஒரு விஷயத்தை தெளிவா சொன்னார். ஐயாவுடைய அறிக்கை அவர்கிட்ட இருந்ததுன்னா அவர் படிச்சு காமிச்சாருன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா நான் அவருக்கு அனுப்புறேன். டீநோட்டிஃபைடு கம்யூனிட்டிக்கு சென்செக்ஸோட சேர்த்து எடுக்க வந்த போது மருத்துவர் ஐயா அவர்கள் தான் மறுப்பு தெரிவிச்சார். என்ன மறுப்பு தெரிவிச்சார்னா, டீநோட்டிஃபைடு கம்யூனிட்டிக்கு மட்டும் எடுக்காதீங்க, கேஸ்ட் பேஸ்ட் சென்செக்ஸ் எல்லா கம்யூனிட்டியும் சேர்த்து எடுங்கன்னு அன்னைக்கு கேட்டவர் மருத்துவர் ஐயா அவர்கள். அவர் வந்து எல்லா அறிக்கையும் படிக்கக்கூடியவர், தெரிஞ்சுக்கக்கூடியவர். இல்லைன்னா கேளுங்க, நான் இப்ப அவர் ஒண்ணா அனுப்பி விடுறேன் அன்னைக்கு என்ன கொடுத்தான்னு.
சரி, ஓகே, ரைட், சுருக்கமா சுருக்கமா.
இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன், மீண்டும் அவர் இப்ப சொல்றாரு பாருங்க, அதுக்காக கூட்டணி வச்சுங்களா, இதுக்காக கூட்டணி வச்சாங்களா, என் திமுக வந்து BJP கூட கூட்டணியே வைக்கலையா, அன்னைக்கு அவரோட சமூக நீதி கொள்கை எங்க போச்சு, அதை கேட்க மாட்டாங்க. நான் இப்ப சொல்றது என்னன்னா, கேஸ்ட் பேஸ்ட் சென்செக்ஸுக்கும் சென்செக்ஸுக்கும் இந்த இடஒதுக்கீடுக்கும் சம்பந்தம் இல்லைன்றோம்.
ம்
இந்த reservation ten point five ரிசர்வேஷனுக்கும் சம்பந்தம் இல்லைன்றது சுப்ரீம் கோர்ட் ஆர்டர்ல இருக்கு.
okay,
அது பிரகாஷ் சாருக்கு நல்லாவே தெரியும். அதெல்லாம் வச்சுக்கிட்டே இந்த மாதிரி அவர் பேசுறாருன்னும் போதுதான் ஏன் இவ்வளவு வன்மம் வருதுன்னு எங்களுக்கு தெரியல இந்த மக்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறதுல.
ரைட், வரேன் வரேன் வரேன். ஓகே கணேஷ், பிரகாஷ்.
சார். இந்த டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் இடஒதுக்கீடு சம்பந்தமாக பிரச்சனை வரும்போதே சீர்மரபினர்னு ஒரு பிரச்சனை வருது இல்லைங்களா?
ம் ம்
தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடியவங்க அவங்க எல்லாருமே வந்து வன்னியர்களை விட இன்னும் பேக்ரவுண்டில் பேக்வேர்டாக தான் அவங்க இருக்கிறாங்க அப்படின்றதான் அவங்களுடைய போராட்டம்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட சாதிக்காக கட்சி நடத்துங்க, ரொம்ப சந்தோஷம், அதை வந்து பீஸ் பண்ணுங்க, அதை விக்கிரவாண்டி தேர்தலுக்கு பயன்படுத்துங்க, உங்க அரசியலுக்கு கொண்டு போங்க, என்ன வேணா பண்ணுங்க.
ம் ம் ம்
சார்
ம்
ஆனா அந்த மக்கள் பிரிவினர் டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டுக்கு இடஒதுக்கீடுக்கு வரும்போதே அந்த மக்கள் பிரிவினர் ரொம்ப மோசமாக இருந்தாங்க.
இது வந்து தேவையில்லாத பேச்சு இருங்க, இது வந்து தேவையில்லாத பேச்சு. நீங்க வந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கணும்னா நீங்க திமுகவுக்கு ஜால்ரா அடிங்க, அதுக்காக எங்களை சாதி கட்சி நீங்க சொல்லாதீங்க.
சரி சரி, ஏ சரி, ஏ
நாங்க என்ன சீர்மரபினருக்கு கொடுக்க வேண்டாம்னா சொல்றோம், இல்ல அவங்களை கணக்கெடுக்க வேண்டாம்னா சொல்றோம்?
ஆமா ஆமா ஆமா,
எந்த இடத்துல சொன்ன கொடுங்க, நான் உங்களை
இல்ல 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 இல்ல
அதை எதிர்த்து தானே நீங்க
சொல்றேன்றேன்,
இல்ல
வந்தீங்க.
ஆதாரத்தோட சொல்றேன் சார்.
பிரகாஷ், இல்ல அவரா?
உங்களை இந்த இடத்துல சேலஞ்ச் பண்றேன் சார். நானு இந்த இடத்துல உங்களை சேலஞ்ச் பண்றேன்.
ஆ
மருத்துவர் ஐயாவுடைய அறிக்கையை எடுத்து நேரா படிங்க, உங்களுக்கு வேணா நான் அனுப்புறேன்.
படிங்க.
எந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்க வேண்டாம்னு சொல்லியிருக்காங்க, அனைவருக்கும் சேர்த்து எடுங்கன்னு தான் சொல்றோம்.
நாங்க அந்த சமயத்துல இது தொடர்பா நிறைய விவாதங்கள்ல நான் பங்கெடுத்திருக்கேன்.
நீங்க வந்து திமுகவுக்கு ஜால்ரா அடிக்கணும், திமுகவுக்கு சொம்பு தூக்கணும்னா நீங்க தூக்குங்க,
அந்த டைம்ல இது தொடர்பா
சரி, இல்ல இல்ல
வேண்டாம்னு
சத்தியம்
ஏ ஏ இல்ல
சொல்லல.
டிவியில
எங்கள் மீது நீங்க சாதிய
ஏன் கடுமையா பயன்படுத்துறீங்க கணேஷ்குமார்?
நிறைய
முத்திரையை நீங்க குத்த
ஓகே,
பயன்படுத்தியிருக்கேன், நிறைய விவாதங்களை பயன்படுத்தியிருக்கேன்.
வேண்டாம் சார். நாங்க எங்க செயல்பாடுகளை நாங்க பாத்துக்கிறோம், ரைட்டா?
என்ன ராமதாஸ் மிரட்டுறாரா எடப்பாடி என்றுதான் அன்னைக்கு இருந்த ஆர்குமெண்ட்.
நாங்க சாதி கட்சி நடத்துறோம், எந்த கட்சினா நடத்துறோம். நீங்க வன்னியர்கள் மீது வன்மத்தை கொட்டாதீங்க. உங்களுக்கு வன்னியர்கள் மீது இருக்கிற வன்மத்தை நீங்க இங்க வந்து
வன்னியர்கள் மட்டும் இல்ல சார், மனிதர்கள்
இல்ல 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 இல்ல
நீங்க வந்து அவங்களுக்கு
வன்னியர்கள் மட்டும் இல்லைங்க,
இல்ல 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 இல்ல
கொடுக்க கூடாதுன்னு நீங்க இது
மனிதர்கள் எல்லாரும்
இல்ல இல்ல
பண்ணாதீங்க.
மனிதர்கள், எல்லோரும் ஓர்
சரி, இல்ல பிரகாஷ் இருங்க.
நாங்களும் தான் சொல்றோம், இப்பவும் தான் சொல்றோம், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கான
கோயில். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்,
சரி, இல்ல இல்ல
இடஒதுக்கீடுக்காக போராடிய கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி.
பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும்.
அவர்களுக்கு உயர்கல்வியில இடஒதுக்கீடு கொண்டு வந்த கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி,
சரி,
அதுல திமுகவுக்கு ரோலே இல்லையா?
மருத்துவர் அன்புமணி ராமதாஸ். அதெல்லாம் இல்லைன்னு நீங்க சொல்ல முடியாது.
வன்னியர் இடஒதுக்கீட்டுல திமுகவுக்கு ரோல் இல்லையா?
உங்களுக்கு தெரியலன்னா தெரிஞ்சுக்கிட்டு வந்து பேசுங்க.
கலைஞருக்கு ரோல் இல்லையா?
பத்திரிகையாளர்னு போர்வையில வந்து உட்காந்துக்கிட்டு இங்க ஏமாத்தாதீங்க.
அது ராமதாஸ் ஐயா சொல்லட்டும், ரோல் இல்லைன்னு.
கலைஞருக்கு ரோல் இல்லையா?
பாராட்டு விழா நடத்துறது யாரு?
எது
இல்ல வன்னியர் இடஒதுக்கீட்டுல கலைஞருக்கு ரோல் இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க.
கலைஞருக்கு ரோல் இல்லையா? திமுகவுக்கு ரோல் இல்லையா?
முதல்ல இருந்தே இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
கலைஞருக்கு நாங்க துரோகம் பண்ணோமா
இவங்க
இல்ல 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 வன்னியர் இடஒதுக்கீட்டுல கலைஞருக்கு ரோல் இல்லையா, திமுகவுக்கு இல்லையா, எல்லா கிரெடிட்டையும் பாமக எடுத்துக்குதான்னு கேக்குறாங்க.
ரோலே இல்ல. திராவிட இயக்கத்துக்கு ரோலே கிடையாது.
சார்? இன்னைக்கு கூட இன்னைக்கு கூட எங்க முதலமைச்சர் எங்க எங்களுடைய தலைவர் என்ன சார்
பாட்டாளி மக்கள் கட்சியால தான் சூரியன் உதிச்சுது,
சரி இருங்க இரு.
சொல்லியிருக்காரு? கலைஞர் முதலமைச்சராக இருந்திருந்தா எளிதில வந்திருக்கும்ன்றாரு.
பாட்டாளி மக்கள் கட்சியால தான் சூரியன் மறையும்.
இல்ல இல்ல இல்ல
இன்னைக்கு கூட எங்களுடைய தலைவர் என்ன சொல்லியிருக்காரு? கலைஞர் இதுவே முதலமைச்சராக இருந்திருந்தா இந்நேரம் பண்ணி கொடுத்திருப்பாருன்றோம். அப்ப புரிஞ்சுக்க வேண்டாமா? எங்களுடைய கோரிக்கையை நாங்க யார்கிட்ட வச்சோம், யார் நிறைவேற்றி கொடுத்தாங்க, நாங்க தானே சொல்றோம்.
ம்
இப்ப கூட பிசிஎம்முக்கான இடஒதுக்கீடு கலைஞர் தான் கொடுத்தாருன்றோம். நாங்க இல்ல நான் சொல்றோம், கேட்டது நாங்க, போராடியது நாங்க. எங்களை மாதிரி பல அமைப்புகள் போராடினாங்க, நாங்களும் போராடணும்.
ம் ஓகே, சரி
அதை தான் நாங்க சொல்றோம். மீண்டும் நீங்க தான் திட்டமிட்டு சித்தரிக்கிறீங்க, என்ன வன்னியர் கட்சி, சாதி கட்சி, வன்னியருக்கானதுன்னு. அது வன்மத்தை தானே காமிக்குது அவருடைய.
சரி, நன்றி கணேஷ்.
ஒரு மூத்த பத்திரிகையாளரா பொதுநலவாதி வந்துட்டு இப்படி பேசுறது எப்படிப்பட்டதுன்னு எனக்கு தெரியல
இல்ல
உண்மையை
சரி, ஓகே.
ராமதாஸ்
பேசுறதுக்கு என்னங்க
இல்ல இல்ல இல்ல
இல்ல இல்ல ராமதாஸ் அவர்கள்
இருக்கு?
சார். உங்க ப்ரொஃபஷனுக்கே நீங்க பண்றது
வந்து இன்றைக்கு கேட்கிறாருல்ல,
ஆ
துரோகம் சார்.
நாங்க வந்து பின்தங்கியோர் என்ற அடிப்படையில இது வேணும் அப்படின்றத கணேஷ்குமார் அவர்களும் கேட்கிறாரு.
இல்ல இல்ல சார், இல்ல இல்ல சார், ஒரே
ம்
ரெண்டாயிரத்தி இருபதுல ராமதாஸ் அவர்கள் எழுதின அறிக்கை என்ன?
ஒரே ஒரு விஷயம் சார்.
ம்
மக்கள் தொகையில் எழுபத்தி ஐந்து சதவீதம், அதாவது பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர்ல எழுபத்தி ஐந்து சதவீதம் வன்னியர்கள் தான் என்றாலும் கூட அவர் முடிவுக்கு வந்து விட்டார். அவர்களுக்கு ஏழு முதல் எட்டு சதவீதம் தான் இடஒதுக்கீடு என்றால் இது சரியா அப்படின்னு அவர் மீண்டும் மீண்டும் மக்கள் தொகை வாதத்தை தான் முன்வைத்து பேசினார்.
ஆ ரொம்ப தெளிவு, ரொம்ப தெளிவு சார்.
அதனால் தான் இது மீண்டும் மீண்டும் அடிபட்டது. அதனால் தான் இதுக்கு என்ன தேவை அப்படின்னா வெறுமன சாதிவாரி கணக்கெடுப்பு மட்டுமல்ல,
சார் நீங்க நீங்க ஆ இல்ல அதான் சொல்றீங்களா?
ம்
சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் தேவை.
இவருக்கு ஒரு சின்ன பதில் மட்டும் சொல்லிடுறேன்.
சரி,
சமூக ரீதியான பொருளாதார ரீதியான பின்தங்கிய நிலையை ஆய்வுக்கு உட்படுத்திய ஒரு பொருளா ஒரு சாதிவாரி கணக்கெடுப்பு தான் தேவையே தவிர
நன்றி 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 இந்திரகுமார்.
ஆ இல்ல
வெறும் கணக்கெடுப்பு உதவாது.
சரி சரி, முடிச்சிருங்க Ganesh.
இருங்க, seventy
நான் நான்
அதை மத்திய
seventy five seventy five
சஃபீட்டை நிறைவு கருத்து வாங்கிக்கிறேன்.
அரசால தான் செய்ய முடியும்.
percent நீங்களே வந்துடுறீங்கன்றீங்க இல்லையா?
ஓகே, இருங்க இருங்க.
நாங்க வரல சார் அந்த முடிவு.
அதுல அதை மத்திய
நீங்க சொன்னீங்க
சரி, இருங்க இருங்க
அரசால தான் செய்ய முடியும்.
பாருங்க, சோ கால்டு ஜனார்த்தனன் கமிஷன், கலைஞர் அவர் அமைச்சர் ஜனார்த்தனன் கமிஷன் இருக்கு பாருங்க, அதுல கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கு.
பிரகாஷ். ம்
Even though they are occupying more than thirteen point five percent, they can be given reservation ten point five பர்சன்ட்ன்றது ஜனார்த்தனன் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷன்.
okay, ம்
அதை நீங்க படிச்சீங்கன்னா தெரியும். செவன்டி ஃபைவ் பர்சன்ட் நாங்க வந்து இல்ல, உங்க கவர்மெண்ட் கொடுத்த ரெக்கமெண்டேஷன்ல இருக்கு சார், நாங்க கொடுத்ததுல இல்ல.
இல்ல இல்ல அது படிச்சிருக்கேன். அதுல மெஜாரிட்டி டெசிஷன் வந்து ஜனார்த்தனனோடு வேறுபட்டதாக இருக்கிறது. அதுல அந்த கமிஷன்ல இருந்த மெஜாரிட்டி டெசிஷன் வந்து ஜனார்த்தனோடு வேறுபட்டதாக இருக்கிறதுன்றதா சுட்டி காட்டியிருக்காங்க.
அதை தான் நாங்க மேற்கோள் காட்டுறோம் சார். நாங்களே முடிவுக்கு வந்துட்டோம்.
நான் கூடுதலாக ஒரே ஒண்ணு மட்டும் சொல்லிடுறேன்.
நீங்கல்ல, நாங்க முடிவுக்கு வரல, எங்களோட
சரி, முடியுங்க சஃபீட்டை கருத்து.
ஜனார்த்தனன் கேட்டது என்ன அப்படின்னா, அப்டேட்டட் காஸ்ட் பேஸ்டு டேட்டா இல்லாம இது ஃப்ரூட்ஃபுல்லா இருக்காதுன்னு அதே ஜனார்த்தனன் சொல்லி இருக்கிறாரு.
முடிவு இன்னும் அதிகம். நாங்க போராட்டத்தை ஆரம்பிக்கும் போது டுவெண்ட்டி பர்சன்ட் கேட்டோம்.
அதே ஜனார்த்தனன் என்ன கேட்டிருக்கிறார் அப்படின்னா, அப்டேட்டட் காஸ்ட் பேஸ்டு டேட்டா இல்லாம இது சாத்தியப்படாதுன்னு சொல்லி இருக்கிறாரு. ஆகவே ஜனார்த்தனனே கேட்பது என்ன அப்படின்னா, சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் தான்.
சரி சரி, முடிச்சிருங்க கணேஷ்குமார். நிறைவு கருத்து, நான் சஃபீட்டை வாங்கி முடிச்சிடுறேன்.
இல்ல அவர் பேசும்போது எனக்கு முழுசா கேட்கல. ஜனார்த்தனன் கமிஷன்ல என்ன சொல்லியிருக்காருன்னு சொல்றாரு அவரு?
ஏற்கனவே விவாதத்துல முன்னாடியே குறிப்பிட்டதுதான், பொறுமையா கேளுங்க சார்.
ஆ ரைட் சார், கேட்டுட்டு பொறுமையா பதில் சொல்றேன் சார்.
சரி, ஓகே, சரி, நன்றி.
கொடுக்க வேண்டாம்னா விட்டுட்டு போங்க.
சரி,
ஜனார்தனன் கமிஷனுடைய ரெக்கமெண்டேஷனை பேஸ் பண்ணி தான்
இல்ல இல்ல நான் சொல்றேன் சார், சொல்றதுல ஒண்ணும்
நேரம் சரி விடுங்க
டென் பாயிண்ட் ஃபைவ்
இல்ல,
விடுங்க, நேரம் இல்லை
பர்சன்ட்.
சொல்றதுல ஒண்ணும்
நேரம் இல்லை நேரம் இல்லை
இப்ப என்ன சொன்னீங்கன்னு கேட்கல நானு.
இல்ல. நான் நேரம் கருதி பார்த்தேன் சார், நான் நேரம்
ரைட் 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 நான்
இல்லை
கொடுத்தீங்கன்னா நான்
பொறுமையா
இல்லை இல்லை இல்லை
சொல்றேன்.
கேட்டு பொறுமையா பதில் சொல்றேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், நேரம் இல்லை.
டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ன்ற நம்பர் எங்க இருந்து வந்ததுன்னா ரெக்கமெண்டேஷன் ஃப்ரம் ஜனார்தனன் கமிஷன்.
சரி,
அதே ஜனார்தனன் தான் ரெக்கமெண்டேஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, நான் மறுபடியும் சொல்றேன், updated updated updated
நாங்க போராட்டத்தை ஆரம்பிக்கும் போது டுவெண்ட்டி பர்சன்ட் கேட்டோம். இந்த மாதிரி நீங்க பேசினாதான் சார் எனக்கு கேட்க மாட்டுது. இந்த மாதிரி நீங்க குறுக்க பேசும்போது தான் எனக்கு கேட்க மாட்டுது.
right, அப்டேட்டட்னு கேக்குறாரு.
updated caste
முடிய முடிய கணேஷ்
கேட்டுக்கிறேன் சார்.
wise data இல்லாம இது ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கான்னு ஜனார்தன் தான் சொல்றாரு, நான் சொல்லல.
கணேஷ் ஓகே ஓகே, நன்றி நன்றி நன்றி. ம்,
ஜனார்தனன் சொல்றாரு அப்டேட்டட் டேட்டா வேணும்னு.
சரியா எனக்கே கால் ஒண்ணு உள்ள வர்றதுனால எனக்கு சரியா கேட்கல.
இல்ல அப்டேட்டட் வெர்ஷன் டேட்டா வேணும்னு ஜனார்த்தனன் சொல்றத அவருக்கு அவர் கோட் பண்றாரு.
இன்னொரு இதுல வர்றதுனால அவர் பேசுறது கட்டாய் கட்டாய் வருது.
நிறைவு அவங்க கருத்து சொல்லுங்க, நான் சப்மிட் வாங்கி முடிக்கணும்.
ஆ
நிறைவு கருத்து
updated updated caste base caste base
updated data அப்படின்னு சொல்றதை அவர் கேட்கிறாப்புல இந்திரகுமார். ம்
உண்மை சார். அவருடைய ரெக்கம் அதை சொல்லிட்டு தான் அவர் ரெக்கமெண்டேஷனே கொடுக்குறாரு. டென் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்ன்றது ஏன் கொடுக்குறாரு ரெக்கமெண்டேஷன்?
ம்
ஜனார்தனனுடைய ரெக்கமெண்டேஷன் எங்க வருது?
அப்டேட் டேட்டா அப்ப யார் சார் தர முடியும்?
They can be given ten point five பர்சன்ட்ன்றது இதெல்லாம் சொல்லிட்டு தான் கொடுக்குறாரு.
PMK தர முடியுமா? திமுக தர முடியுமா? OPS தான் தர முடியும்.
சரி, நன்றி நன்றி கணேஷ், நன்றி. ஓகே, வன்னியர் இடஒதுக்கீடோ இல்லை சாதிவாரி கணக்கெடுப்போ அடுத்து எந்த நிலை அடையுதுன்னு பார்க்கலாம்.